கஷ்ட காலத்துல நம்பிக்கையை விடாதீங்க. இந்த ஒரு கதை உங்க வாழ்க்கையையே மாத்தும். ஒரு குடையின் பாடம், நம்பிக்கையின் சக்தி. ஒரு காலத்துல ஒரு சின்ன கிராமத்துல ஒரு விவசாயி அவரோட குடும்பத்தோட வாழ்ந்து வந்தாரு. அது ஒரு கோடைக்காலம். பல மாசமா ஒரு சொட்டு மழை கூட பெய்யலங்க. பயிரெல்லாம் கருகி கிராமமே வாடிக்கிட்டு இருந்தது. எல்லாரும் ஆவலா மழைக்காக காத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா மழையே வரல. கிராம மக்கள் எல்லாம் நம்பிக்கையை இழக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் எல்லாரும் நம்பிக்கையை இழக்க ஆரம்பிச்ச நேரத்துல அந்த விவசாயி, அவரோட மனைவி, மகள் மூணு பேரும் ஒரே நேரத்துல அவங்க அவங்க வீட்ல உட்கார்ந்து பிரார்த்தனை செய்ய முடிவு செஞ்சாங்க. விவசாயி அவரோட மனைவியும் மகளும் பக்கத்துல கை கூப்பி உட்கார்ந்தாரு. கண்ணுல கண்ணீரோட, ஐயோ ஆண்டவரே, உங்க குழந்தைங்களோட பிரார்த்தனைய கேளுங்க. எங்க பயிரெல்லாம் செத்துக்கிட்டு இருக்கு. நாங்க உயிர் வாழ சீக்கிரம் மழைய அனுப்புங்கன்னு வேண்டிக்கிட்டாரு. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினரும் அவங்கவங்க வழியில பிரார்த்தனை செஞ்சாங்க. சின்ன பொண்ணும் கடவுள்கிட்ட, ஐயோ என் அப்பாவே, நீங்க எதையும் செய்ய முடியும்னு பிரார்த்தனை செஞ்சா. விவசாயி எழுந்துட்டு கிளம்ப போனாரு. அப்போ அந்த பொண்ணு அவர் போறத பார்த்துட்டு, அப்பா எங்க போறீங்கன்னு கேட்டா. நான் விவசாயம் பார்க்க போறேன்னு விவசாயி பதில் சொன்னாரு. அந்த பொண்ணு வேகமா ஓடி அப்பா கிட்ட போனா. நானும் உங்க கூட வரேன்னு சொல்லிட்டு உள்ளே ஓடி போய் ஒரு குடையோட திரும்பி வந்தா. அவ கையில குடைய பார்த்த அப்பா கேட்டாரு, என்ன குடை? சூரியன் போயாச்சு, சாயங்காலமாச்சுல்ல. உடனே அந்த சின்ன பொண்ணு, அப்பா அப்பா, நம்ம கடவுள்கிட்ட மழைக்காக தானே வேண்டிக்கிட்டோம், மழை வரும்போது குடை இல்லனா நனைஞ்சு போயிடுவோம்லன்னு கேட்டா. விவசாயி திகைச்சு போனாரு. மகளோட அசைக்க முடியாத நம்பிக்கையை கேட்டு ஆச்சரியப்பட்டாரு. மகளோட அந்த வெள்ளந்தியான நம்பிக்கையை பார்த்து வானத்தை பார்த்தாரு. வானம் ரொம்ப தெளிவா இருந்துச்சு. மேகமோ மழையோ எதுவுமே இல்ல. அப்புறம் அவரோட மகளோட அப்பாவி முகத்தை பார்த்தாரு. அந்த நேரத்துல அவருக்கு மனசுக்குள்ள ஒரு குரல் கேட்டுச்சு. பிரார்த்தனை செய்யறது நல்லதுதான், ஆனா அதைவிட முக்கியம் உங்க பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கும்னு நம்புறதும் அப்புறம் அதுக்காக செயல்படுறதும் தான்னு. விவசாயி தன்னோட மகளை தன்னோட கைகள்ல எடுத்து முத்தம் கொடுத்தாரு. நெத்தியிலையும் ஒரு முத்தம் கொடுத்துட்டு கையில குடைய பிடிச்சுக்கிட்டு வயலுக்கு போனாரு. அன்னைக்கு ராத்திரி மழை பெய்யாதது மாதிரி மழை கொட்டி தீர்த்துச்சு. இந்த விவசாயியோட கதையும் அவரோட சின்ன மகளும் நமக்கு நம்பிக்கையை பத்தி ஒரு பெரிய பாடத்தை கத்துக் கொடுக்குது. நம்ம வாழ்க்கையில கஷ்டமான நேரங்கள் வரும்போது, துன்பங்கள் வரும்போதெல்லாம் நம்ம நம்பிக்கை குறைய ஆரம்பிக்கும். நாம நம்பிக்கையற்றவர்களா ஆகிடுவோம். ஆனா இந்த கதையில பாருங்க, அந்த விவசாயியோட மகள் முழு கிராமமும் மழைக்காக பிரார்த்தனை செஞ்சப்போ, அவங்க மனசுல சந்தேகம் நிறைஞ்சிருந்தப்போ, இந்த குட்டி பொண்ணு ஒரு குடைய எடுத்து வந்தா. மழை வரும்னு அவ உறுதிய நம்புனாங்கிறது இது காட்டுச்சு. நம்ம வாழ்க்கையில நம்பிக்கை ரொம்ப முக்கியம்.
நண்பர்களே, இந்த வீடியோவை விரிவாக பார்க்க கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.